AmmanAstro channel நேயர்கள் அனைவருக்கும் இந்த வைகாசி மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்ப்போம். பலம் தரும் வைகாசி மாதத்தை இந்த மாதவ மாதம் அப்படின்னும் வைகாசம் அப்படின்னு சொல்லுவாங்க. வைகாசி முதல் தேதியிலேயே நம்ம கங்கை நதியில நீராடினா 7 7 ஜென்மங்களில் செய்துட்டு வந்த பாவங்கள் நீங்கும் அப்படின்னு சாஸ்திரங்கள் எல்லாமே நமக்கு சொல்லுது. இந்த மாதத்துல புனித நதியில நீராடி மகாவிஷ்ணுவை துளசி இலைகளால் நீங்க அர்ச்சனை செய்து வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா பல்வேறு விதமான சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும் அப்படின்னு நமக்கு புராணங்கள் சொல்லுது. அதன்படி நம்மளும் நடந்துக்கிட்டு நமக்கு நன்மைகளை வரவழைத்து கொள்ளுவோம். இந்த சித்திரை மாதம் முடிஞ்சு வைகாசி மாதம் ஆரம்பிக்கும் பொழுதே நம்மளுடைய குலதெய்வத்தை வேண்டிக்கிட்டு கும்பத்தை வீட்டில் வைத்தாலே குடும்பத்தில் நிம்மதி அப்படிங்கிறது பிறக்கும். வைகாசி மாத பௌர்ணமி என்று சிவபெருமானின் நெற்றியிலிருந்து வெளிப்பட்ட தீப்பொறியானது தான் 6 குழந்தைகளா சரவண பொய்கையில் அப்படிங்கிறது தோன்றியது. முருகன் பிறந்த மாதம் இந்த வைகாசி மாதம் அப்படின்னு சொல்லலாம். இப்படி பல்வேறு விதமான சிறப்புகளை கொண்டது தான் இந்த வைகாசி மாதம். வைகாசி மாதம் 1ஆம் தேதி முதல் இந்த மாசத்துல 32ஆம் தேதி வரைக்கும் இருக்குது. மே மாதம் 14ஆம் தேதி முதல் ஜூன் மாதம் 14ஆம் தேதி வரையும் இருக்குது இந்த வைகாசி மாதம். வைகாசி மாதத்தோட கிரக நிலைகளை பார்த்தோம் அப்படின்னா சூரியன் வந்து ரிஷப ராசியில் இருக்கிறாரு. செவ்வாய் வந்து மீன ராசியில் 18ஆம் தேதி வரைக்கும் இருக்கிறாரு. அதன் பிறகு மேஷ ராசிக்கு போகிறாரு. புதன் வந்து மேஷ ராசியில் 11ஆம் தேதி வரைக்கும் இருக்கிறாரு. அதன் பிறகு ரிஷப ராசியில் 27ஆம் தேதி வரைக்கும் இருக்கிறாரு. அதன் பிறகு மிதுன ராசிக்கு போகிறாரு. சுக்கிரன் வந்து மேஷ ராசியில் 7ஆம் தேதி வரைக்கும் இருக்கிறாரு. அதன் பிறகு ரிஷபத்தில் 31ஆம் தேதி வரைக்கும் இருக்கிறாரு. அதன் பிறகு மிதுனத்துக்கு போகிறாரு சுக்கிரன். குரு வந்து ரிஷப ராசியிலையும், சனி வந்து கும்ப ராசியிலையும், ராகு வந்து மீன ராசியிலையும், கேது வந்து கன்னி ராசியிலையும் இருக்குது. இப்படிப்பட்ட கிரக நிலைகளோட அமைப்புல தான் இந்த வைகாசி மாதம் அப்படிங்கிறது பிறக்குது. நியாயத்தின் பக்கம் நிற்கக்கூடியவர்கள் தான் இந்த கும்பராசிக்காரர்கள். மற்றவர்களோட ஆலோசனைக்கு மதிப்பு அப்படிங்கிறது கொடுப்பீங்க. அநியாயத்தை கண்டா எதிர்க்கும் குணமுடையவங்க தான் இந்த கும்பராசிக்காரர்கள். உங்களுக்கு இந்த வைகாசி மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்ப்போம். வைகாசி மாதத்தோட கிரக நிலைகளை நாம பார்த்தோம் அப்படின்னா உங்க ராசியிலேயே சனி இருக்கிறார். தனவாக்கு குடும்பஸ்தானத்துல செவ்வாயும் ராகும் இருக்கிறாரு. தைரிய வீரியஸ்தானத்துல புதன் சுக்கிரன், சுகஸ்தானத்துல சூரியன் குரு, ரணருண ரோகஸ்தானத்துல சந்திரன், அஷ்டமஸ்தானத்துல கேது அப்படின்னு கிரகங்களோட நிலை எல்லாமே இருக்குது இந்த மாதத்துல. ஜென்ம சனியின் ஆதிக்கத்தில் இருக்கிற உங்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே சுக்கிரன் வந்து சமய சஞ்சீவியா கை கொடுத்து உதவுறாரு. குரு பகவானால உங்களுக்கு நன்மை அப்படிங்கிறது கிடைக்காது. ஜென்ம ராசியில சனி பகவான் அமர்ந்திருக்கிறதாலையும் அவருடைய ஆட்சி பீடமா அவர் திகழ்றதாலையும் சிரமங்கள் அதிகம் அப்படிங்கிறது இருக்காது கும்பராசிக்காரர்களுக்கு. அஷ்டமஸ்தானத்தையும் ஜீவனஸ்தானத்தையும் விரத்தையும் குரு பகவான் பார்க்கறதால சோதனைகளோட கடுமை அப்படிங்கிறது குறையும் கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம். பாகிஸ்தானத்தில் செவ்வாயும் ராகும் இருக்கிறதால பேச்சிலையும் சரி பிறருக்கு வாக்களிப்பதிலையும் சரி எச்சரிக்கையாக இருக்கிறது மிக மிக அவசியம் கும்பராசிக்காரர்கள் அனைவருமே. தனஸ்தானத்தில் சனி இருக்கிறதால பணம் அப்படிங்கிறது பல வழிகளிலும் விரயமாகலாம். அதனால் அதை மனதில் வச்சுக்கிட்டு வீண் செலவுகளை தவிர்த்தீங்க அப்படின்னா வரும் மாதங்களில் பணப்பிரச்சனை இல்லாமல் இருக்க முடியும் கும்பராசிக்காரர்கள் அனைவருமே. திருமண முயற்சி செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா சற்று ஏமாற்றம் அப்படிங்கிறது வரலாம். வரனை தேர்ந்தெடுப்பதில் கடும் பிரச்சனை அப்படிங்கிறது வரும். நீதிமன்றத்தில் வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா எந்தவித முடிவும் தெரியாமல் அது நீடிச்சுக்கிட்டே தான் இருக்கும். அதனால் பண கஷ்டம் மன கஷ்டம் அப்படிங்கிறது ரெண்டுமே இருக்கும் கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம். அர்த்தாஷ்டமத்தில் சூரியன் இருக்கிறதால ஆரோக்கிய குறைவு அப்படிங்கிறது வரலாம். மருத்துவ செலவுகளும் உங்களுக்கு கவலை அளிக்கும் விதத்திலேயே தான் இருக்குது. சனி பகவான் ஜென்ம ராசியில இருக்கிறதால அதிக அலைச்சலும் வெளியூர் பயணமும் உங்களுக்கு தவிர்க்க முடியாத ஒன்றாக தான் இருக்க போகுது இந்த மாதத்துல. ஜென்ம ராசியில சனி பகவானும் அர்த்தாஷ்டத்துல சூரியனும் அஷ்டமத்துல கேதுவும் சஞ்சரிக்கிறதால உத்தியோக சம்பந்தமா அடிக்கடி வெளியூர் பயணங்கள் அப்படிங்கிறது சென்று வருவீங்க. அலைச்சலும் உழைப்பும் உங்களுக்கு கடுமையாகவே இருக்கும். எவ்வளவுதான் உண்மையாக நீங்கள் உழைச்சாலும் மேலதிகாரிகளை திருப்தி செய்வது உங்களுக்கு கஷ்டமான காரியமாக தான் இருக்கும். கும்பத்தில் சனி பகவான் ஆட்சியாக இருக்கிறதால உத்தியோகத்தில் எந்தவித பாதிப்பும் அப்படிங்கிறது இருக்காது. நியாயமாக உங்களுக்கு அளிக்க வேண்டிய ஊதிய உயர்வு, சலுகைகள் இதெல்லாமே கிடைக்கிறதுல தாமதம் அப்படிங்கிறது வரலாம். புதிய வேலைக்கு முயற்சி செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் தடங்கள், தாமதம் இதெல்லாம் ஏற்படுறதால ஒரு விதமான சோர்வு அடிக்கும். என்ன முயற்சி செஞ்சாலும் நமக்கு கிடைக்கலையே அப்படிங்கிற ஆதங்கம் வரலாம். அதனால் சற்றும் தளர்ச்சி அடையாமல் உங்களுடைய முயற்சியை நீங்கள் தொடங்கிக்கிட்டே இருக்கணும். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்கள்லாம் மேலதிகாரிகளோட கண்டிப்பு அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்கும். அதனால் வேலையில் ஒரு விதமான வெறுப்பு கூட வரலாம். வெளியூர் பயணங்களும் அதிக அலைச்சலும் இருக்கிறதால நீங்கள் விற்பனை அப்படிங்கிறது தொழிலில் எதிர்பார்க்கும் அளவு இருக்காது. சந்தை நிலவரமும் உங்களுக்கு சாதகமாக இல்லைங்கிறதால உங்களுடைய உற்பத்தி பொருட்களோட திறனை உற்பத்தி செய்யக்கூடிய அளவெல்லாம் சற்று குறைச்சிக்கிட்டீங்க அப்படின்னா இந்த மாதத்தில் இழப்புகள் அப்படிங்கிறது ஏற்படாமல் பாதுகாத்துக்கலாம் கும்பராசிக்காரர்கள் அனைவருமே. வைகாசி மாதம் 11ஆம் தேதிக்கு பிறகு பெரிய நிறுவனங்கள்லேருந்து விற்பனை சலுகைகள் கிடைக்கிறதால சில்லறை விற்பனையாளர்களிடமும் விற்பனையும் லாபமும் உங்களுக்கு சற்று பாதிக்கப்படும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வாய்ப்புகள் அப்படிங்கிறது குறையும். பிரபலமாக உள்ள சில கலைஞர்களை தவிர மற்ற கலைஞர்களுக்கெல்லாம் வருமானம் அப்படிங்கிறது சற்று குறைவாக தான் கிடைக்கும் உங்களுக்கு. அதனால் உங்களுடைய குடும்ப செலவுகளெல்லாம் திட்டமிட்டு கட்டுப்படுத்தி கொள்ளுறது தான் நல்லது. இல்லை அப்படின்னா கடைசி வாரத்திலெல்லாம் பணப்பற்றாக்குறை அப்படிங்கிறது கடுமையாக இருக்கும். கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை கூட வரலாம். கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த மாதம் உங்களுடைய பேச்சு திறமையால் காரிய வெற்றி அப்படிங்கிறது கிடைக்க போகுது. சின்ன விஷயங்களால் உங்களுக்கு மன நிறைவு அப்படிங்கிறது கிடைக்கும். மற்றவர்களால் ஒரு சில அமைதியின்மை அப்படிங்கிறது வரலாம். அடுத்தவர்களோட பேச்சை கேட்டு நடப்பதை நீங்கள் குறைச்சிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அதிக நன்மைகள் அப்படிங்கிறது உண்டு. கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் குடும்பத்தில் இருப்பவர்களோடலாம் வாக்குவாதங்களை தவிர்த்துக்குங்க. கணவன் மனைவிலாம் ஒருவரை ஒருவர் அனுசரித்து பேசுவது தான் நல்லது. இந்த மாதத்தில் எதிர்பாராத செலவுகள் அப்படிங்கிறது வரும். திட்டமிட்டு செயல்படுவது தான் நல்லது. உறவினர்களோடலாம் தேவையற்ற வாக்குவாதங்கள்லாம் வரலாம். வாகனங்களாலேயும் குடும்பத்திலையும் சரி செலவுகள் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு. நண்பர்களிடமிருந்து சற்று பிரிவதால் உடல் சோர்வு மனசோர்வுலாம் வரலாம். தொழில் வியாபாரத்தில் இருந்துட்டு வந்த போட்டிகள் எல்லாமே நீங்கி பொருட்களை வெளியூருக்கு அனுப்பும் போது மட்டும் சற்று கவனத்தோடு இருக்கணும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்கெல்லாம் வேலை பார்க்கும் இடத்துல கவனத்தோடு பழகிறது நல்லது. பெண்கள்லாம் உங்களுடைய பேச்சு திறமையால் காரியங்களை எளிதாக செய்து முடித்து வெற்றி பெறுவீங்க. குரு பகவானால் ஓரளவு பெண்களுக்கு நன்மை அப்படிங்கிறது உண்டு. சுக்கிரன் இந்த மாதம் முழுவதுமே உங்கள் ராசியின் பக்கம் இருக்கிறதால உங்களுடைய எதிர்பார்ப்புகள்லாம் நிறைவேறும். குழந்தைகளோட கல்வி முன்னேற்றம் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும் விதத்தில் இருக்கும். அரசியல்வாதிகளுக்கெல்லாம் இது ஒரு சிறந்த காலகட்டம். ஒரு சில நல்ல பலன்கள் அப்படிங்கிறது தந்தாலும் மன கஷ்டம் அப்படிங்கிறது அவ்வப்போது இருந்துகிட்டு இருக்கும். எதை பற்றியும் கவலைப்படாமல் தீர ஆலோசித்து எதையும் செய்கிறது தான் அரசியல்வாதிகளுக்கெல்லாம் நல்லது. மறைமுக எதிர்ப்புகள் அப்படிங்கிறது இருக்கும் உங்களுக்கெல்லாம். மக்களிடையே இருந்துட்டு வந்த செல்வாக்கு கூட சற்று பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மாணவர்களுக்கெல்லாம் கல்வியில் இருந்துட்டு வந்த தடை அப்படிங்கிறது நீங்கி முன்னேற்றம் அப்படிங்கிறது கிடைக்கும். புதன் வந்து சுபபலம் பெற்று இருக்கிறதால படிப்புல நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது உண்டு உங்களுக்கு. உயர்கல்விக்கு தேவையான அனைத்து உதவிகளுமே இந்த மாதத்துல கிடைக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி அவிட்ட நட்சத்திரத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பண தேவை அப்படிங்கிறது இந்த மாதத்தில் இருந்தாலும் அதை திறமையாக சமாளிப்பீங்க. தொழில் வியாபாரத்தில் நெருக்கடியான சூழ்நிலை ஏற்பட்டாலும் அதை சமாளிக்கிற அளவுக்கு தன்னம்பிக்கை அப்படிங்கிறது உயரும் உங்களுக்கு. அலுவலக பணிகளெல்லாம் அலட்சியம் காட்டாமல் கொடுத்த பணிகளை சிறப்பாக செய்து முடிங்க. சதய நட்சத்திரத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் குடும்பத்தில் சுமூகமான சூழ்நிலை காணப்பட்டாலும் குடும்ப உறுப்பினர்களுக்காக மருத்துவ செலவு அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்கும். கணவன் மனைவிலாம் ஒருவரை ஒருவர் விட்டு கொடுத்து போகணும். பிள்ளைகளை அவர்களுடைய போக்கிலேயே சற்று விட்டு பிடிப்பது தான் நல்லது. பூரட்டாதியில் பிறந்தவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் மற்றவர்களால் ஏற்படும் தொல்லைகளில் சிக்காமல் இருக்கிறதுக்கு கவனமாக இருங்க. தான் உண்டு தன் வேலை உண்டுன்னு இருங்க. அடுத்தவர்கள் விஷயத்துல தலையிடுவதை தவிர்த்துக்குங்க. மாணவர்களுக்கெல்லாம் கல்வியில மெத்தன போக்கு அப்படிங்கிறது இருக்கும். மிகவும் கவனமாக படிக்கிறது தான் கல்வியில முன்னேற்றத்தை கொடுக்கும். எதிர்பார்த்த காரியம் அப்படிங்கிறது தாமதமாக முடியலாம், ஆனால் அது கடைசியில் உங்களுக்கு நல்ல பலனை தான் கொடுக்கும். கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் செவ்வாய்க்கிழமை தோறும் முருகனுக்கு செவ்வரளி மாலை சாற்றி முருகனுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வாங்க. சனி பகவானுக்கு சனிக்கிழமை தோறும் எள் தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா கஷ்டங்கள் நீங்கி மனதில் நிம்மதி அப்படிங்கிறது கிடைக்கும்.